அனைவருக்கும் என் மதிய வணக்கம். என் பெயர் சூரிய பிரகாஷ். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்றைய கூறும் தலைப்பு தமிழர் திருநாள். தமிழர் திருநாளின் முதல் தலைப்பு போகி. போகி என்றால் பழைய பொருட்கள் மற்றும் தேவையில்லாத பொருட்களை எரிக்கிறது. போகி என்பது மழையின் கடவுளாகும். தைப்பொங்கல். தைப்பொங்கல் என்பது தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு அறுவடை பண்டிகை. இந்த பொங்கல் மாடுகளுக்கும் மற்றும் சூரிய பகவானுக்கும் ரொம்ப முக்கியமானது. இந்த பண்டிகை இயற்கை தெய்வமாக கருதப்படுகிறது. மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அன்று மாடுகளை அலங்காரம் செய்து இந்த பொங்கலும் சூரிய பகவானுக்கும் பசுக்களுக்கும் ரொம்ப முக்கியமானது. இந்த பொங்கலுக்கு பட்டி பொங்கல் என்று இன்னொரு பெயர் உண்டு. காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்பது பொங்கல் கொண்டாட்டங்களில் நான்காவது நாள் இடம் பெற்றுள்ளது. ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு என்றாலே தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடும் பண்டிகை. ஜல்லிக்கட்டு என்றால் ஒரு காளை மாட்டு கொம்பின் மேல் ஒரு மணியை கட்டி அதை ஓட விடுவார்கள். அந்த கொம்பின் மேல் யார் ஏறி மணியை கழட்டுகிறார்கள் அவர்கள் வெற்றியாளர். இந்த காளையின் கழுத்தில் ஒரு 15 மீட்டர் நீளத்தில் ஒரு கயிறை கட்டியிருப்பார்கள். கோலங்கள். கோலங்கள் என்றால் தமிழர்கள் பண்பாடு. கோலங்கள் போட்டால் உடற்பயிற்சி. நன்றி.